வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வெண்டைக்காய் புளிக்குழம்பு. புளிக்குழம்புனாலே நமக்கு நல்ல காரமாக வச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி காரசாரமாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வெண்டைக்காயை முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அந்த கொல கொழப்பெல்லாம் அப்படியே இருக்கிறது மாறணும். வெண்டைக்காய் குழம்புக்கு புளி ரொம்ப முக்கியம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி புளியை நல்லா கரைச்சிக்கலாம். வெண்டைக்காயில் உப்பு பிடிக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இந்த புளியும் உப்பும் இந்த வெண்டைக்காயில் பிடிக்கும்போது வெண்டைக்காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு ஒரு பத்து வெண்டைக்காய் இருந்தாலே போதும். இப்போ நம்ம குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மண் சட்டியில் நம்ம இந்த மாதிரி குழம்பு செய்கிறதுனால நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ரெண்டு நிமிஷம் ஆகியும் அந்த சூடு இருக்குது பாருங்கள், அந்த சூட்லேயே நல்லா வதங்கிரும். அதான் ஒரு மண் சட்டியோட ஸ்பெஷல். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான மசாலாக்களை இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு துண்டு தேங்காய், பத்து சின்ன வெங்காயம், அதை தோல் நீக்கிக்கணும். கடலைப்பருப்பு கொஞ்சமாக, ஒரு துண்டு பெருங்காயம், மல்லி அரை ஸ்பூனு, கொத்தமல்லி கொத்தமல்லி அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, எட்டு வத்தல், ரெண்டு துண்டு தேங்காய். இவ்வளோத்தையும் நம்ம கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். புளிக்குழம்பும் நல்லெண்ணெயில் வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், ஒரு எட்டு வத்தல். நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதை வறுக்கும் போதே நமக்கு நல்ல வாசனை வருது. அந்த பெருங்காயத்தூளோட மணம், கொத்தமல்லி மணம், தேங்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வாசனை வந்துட்டு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பெருங்காய கட்டி எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சிக்கணும். இப்போ மசாலா நல்லா நைஸாக அரைச்சாச்சுது. அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இந்த வெண்டைக்காவில் ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதே ஜாரில் பத்து வெங்காயத்தில் எட்டு வெங்காயத்தை நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடால ஒரே ஒரு சின்னதாக ஒரு தக்காளியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அரைக்க வேண்டாம். நம்ம அம்மியில் மசாலா அரைக்கும் போது வெங்காயத்தை தள்ளி எடுக்கிற மாதிரி ஒன்று ரெண்டாக அந்த வெங்காயத்தை அரைச்சிக்கணும். கூடவே இந்த தக்காளியையும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றாம தான் அரைச்சிக்கணும். இந்த மசாலா கூடவே இந்த தக்காளியையும் வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியையும் இது கூடால ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கொதிக்க விடலாம். தேவைக்கு போல் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டு இல்லை இப்போ நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு இப்போ நமக்கு ரெடி. தாளிக்கணும்னா தாளித்து ஊற்றிக்கலாம், தாளிக்காமல் இப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு எப்போவுமே தேங்காய் தான் நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சாச்சுது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததும் குழம்புல எடுத்து கொட்டிடணும். இப்போ நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்ப டேஸ்ட் பார்த்துக்கலாம். ம் காரம் நல்ல காரமாக இருக்குது. வெண்டைக்காய் புளிக்குழம்பு நீங்கள் வைக்கும்போது காரத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட வேண்டியது இருக்கும். நல்லா தூத்துக்குடி ஸ்டைலில் காரசாரமான வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு உங்கள் மம்மி இப்படி தான் வைப்பாங்க. ஆனால் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்புல கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு இந்த காரம் தெரியாது. Thank you.